Sisa நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம கூட பத்திரிகையாளர் ரிஷி நம்ம கூட இருக்காங்க. அவர்கிட்ட அரசியல் சார்ந்த நிறைய கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த ஊடகங்கள் ஒருதலை பட்சமாக செயல்படுது அப்படின்னு சொல்லி அண்மை காலமாகவே பல குற்றச்சாட்டுகள். உதாரணத்துக்கு அந்த ஜாஃபர் சாதிக்கோட போதைப்பொருள் விவகாரம், அதை பற்றி எந்த ஊடகங்களும் இது வரைக்கும் ஒரு விவாதமோ ஒரு எடுத்து பேசுகிறதோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டு நிலைப்பாடு இப்போ வரைக்கும் எடுக்கலை. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்? ஊடகங்கள் ஒருதலை பட்சமாக தான் செயல்படுதா இல்லை பொதுவாக செயல்படுதா?
பொதுவாக செயல்படுதுன்னு நம்ம சொல்ல முடியாது, சொல்வதற்கில்லை. ஏன்னா பல நாட்டில் பல ஊழல்கள் நடக்குது. எந்த ஊழல் பற்றியும் மெயின் ஸ்ட்ரீமில் யாரும் பேசுறதில்லை. இப்போ சமூக வலைதளத்தில் தான் பல விஷயங்கள் வருது. அது மூலமாக தான் மெயின் ஸ்ட்ரீம்காரங்களுக்கே தெரியுது. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கெல்லாம் அதை விட முந்திக்கின்னு வந்துடுறாங்க இப்போ யூடியூபர்ஸு. சமூக வலைதளத்தில் பட்டு பட்டுன்னு வந்துடுது. அந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க jaffer sadiq. இந்த ஜாஃபர் சாதிக்கை பற்றி பேசலாம். பட்டு பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்களுக்கு இப்போ நெருக்கடி அதிகமாக இருக்குது. அதாவது வாழறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ இதை பற்றி பேசினியானா உனக்கு பிரச்சனை வரும், நீ இதை பற்றி தான் பேசணும், நீ இதுதான் செய்தியாக எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அப்படின்னும்போது இப்போது தேர்தல் நேரம் வேறு. அதனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, இதை சாதிக்கை பற்றி பேசினா நமக்கு என்ன இருக்குது, வெளிப்படையாகவே சொல்கிறேனே, கவர் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. எலெக்ஷன் நேரத்தில் பேசினோம்னா ஒவ்வொரு அரசியல்வாதிகிட்டையும் நம்ம காசு வாங்கலாம், எல்லார்கிட்டையும் பணம் புழங்குது. இப்போ நம்ம அதை நோக்கி தான் பிரயாணம் பண்ண முடியுமே தவிர jaffer sadiq மேட்ரு வந்து அது எங்களுக்கு ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. அவங்களுக்கு அது எப்போ வேணாலும் பேசிக்கலாம். இது எலெக்ஷன் நேரத்தில் அப்படின்னும் போது தேர்தல் விஷயத்தை பேசினா மட்டும்தான் மக்கள் வந்து கவனிப்பாங்க. சாதிக்கு மேட்ரு தள்ளி போயிடும். இதுதான் மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எலெக்ஷன் மேட்டரை பற்றி தான் பேசணுன்றப்போ இந்த போதைப்பொருள் விவகாரத்தை தான் பெரிய பிரச்சாரமாக அண்ணாமலையில் தொடங்கி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அண்மையில் மோடி கூட பேசியிருந்தார் சென்னை வந்த மீட்டிங்கில். குறிப்பாக தூத்துக்குடி மீட்டிங்கில் மோடி என்ன பேசியிருந்தாருன்னா, ஊடகங்கள், தமிழக ஊடகங்களை வந்துட்டு அரசாங்கம் வந்துட்டு அவங்களுக்கு ஆதரவான செய்திகளே போட வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ தமிழக ஊடகங்கள் வந்துட்டு சுதந்திரமாக செயல்பட முடியாத ஒரு நிலை இருக்குன்ற மாதிரி மோடி பேசியிருந்தார். ஒருதலை பட்சமாகவும் அவங்க செயல்படுறாங்கன்ற மாதிரியான கருத்து தான் அவர் பேசியிருந்தார். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இப்போ போதைப்பொருள் விவகாரத்தை இவங்க வந்துட்டு ஒரு பிரச்சாரமாக கையில் எடுக்க மாட்டாங்களா? இப்போ jaffer sadiq வந்துட்டு இது வந்துட்டு நீங்கள் சொல்கிறீங்க எலெக்ஷன் டயத்தில் எலெக்ஷன் சம்மந்தமாக தான் ஊடகவியலாளர்கள் பேசுவாங்கன்றீங்க. பட் jaffer sadiq மேட்டரை வச்சே ஒரு எலெக்ஷன் அவங்க இது பண்ணுவாங்களா, அவங்களுக்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்குவாங்களா எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கான?
இப்போது ஐயா மோடி ஐயா சொல்கிற மாதிரி ஆளுங்கட்சிக்காரர்கள், அதாவது திமுக மேலே தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இந்த மாதிரி செய்திகள் வந்து இருட்டடிப்பு பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஆதரவாக செய்கிறாங்க போகிறாங்கன்னு. ஆனால் தொலைத்தொடர்புத்துறை, இந்த மாதிரி தொலைக்காட்சித்துறை இதெல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய பிடியில் தான் இருக்குது. அவங்க நினச்சா எதை வேணாலும் பண்ணலாம்.
நீங்கள் சொல்கிறது நார்த் சைடு உள்ள மீடியாக்கள் அவங்க சைடில் இருக்கலாம் மேபி. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்துட்டு நம்ம பார்க்குறதுலே தெரியுது, ஒரு டிவி விவாதமாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், அதில் பங்கு பெற நெறியாளர்கள்லேருந்து எல்லாருமே ஒரு ஊடகவியலாளர்னு சொல்லி பங்கு பெறுவாங்க. ஆனால் அவங்க வந்து திமுக சார்பாக பேசிகிட்டு இருப்பாங்க, இல்லை திக சார்பாக பேசிகிட்டு இருப்பாங்க, இந்த சித்தாந்தத்தில் தான் பேசிகிட்டு இருப்பாங்க. கேட்டால் ஊடகவியலாளர்னு கீழே பேர் போட்டுப்பாங்க. ஸோ ஊடகவியலாளர்ன்ற பேர் அந்த போடுறதுக்கே ஒரு திமுக சார்பாக பேசினா தான் ஊடகவியலாளர் அப்படின்ற ஒரு இதே கிடைக்குமா? நெறியாளர் கூட கிட்டத்தட்ட எல்லா டிவி விவாதங்கள்லையுமே இதே மாதிரி திமுக சார்பாக தான் பேசுவாங்க. இந்த பொதுவாக யாரும் பேசுகிறாங்களா அப்படின்னு பார்த்தா அது எந்த விவாதங்கள்லையுமே இல்லை. ஸோ அதுக்கு பின்னாடி ஒரு காசோ ஒரு இதோ இருக்கா? காசு கொடுத்து வேலை பார்க்குறது, காசுக்காக வேலை பார்க்குற மாதிரியான ஒரு நிகழ்வுகள்லாம் நடக்குதா அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டாக பார்க்கப்படுது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நீங்கள் இந்த கேள்வி ஒரு உண்மையிலேயே ஒரு அற்புதமான கேள்வி தான். நானும் ஊடகங்கள் தொலைக்காட்சியில் டிபேட்டில் எப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, அதாவது நம்ம ஒரு சினிமாவுக்கு திரைக்கதை யோசனை எழுதுறோம் இல்லைங்களா, உங்களுக்கு இந்த டைலாக்கு, உனக்கு இந்த டைலாக்கு, இப்படி தான் பேசணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சினிமா மாதிரி. அந்த மாதிரி தான் இப்போ டிபேட்டில் பேசுகிறாங்க. ஒரு காலத்தில் நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுப்படி தான் நடக்குது இப்போ. அதை நான் ஏற்றுக்கிறேன். இது வெளிப்படையாகவே இருந்து நீங்கள் இதாங்க பேசணும். நெறியாளர் கூட அவர் கூட பொதுவாக பேசுகிறதே கிடையாது, சொல்லி வச்சு பேசுகிற மாதிரி தான் இருக்குது இப்போ. ஸோ அந்த ரீதியில் நம்ம பார்க்கின்ற பொழுது இப்போ ஊடகத்துறை வந்து யாருக்கும் அடிமையாக இருக்கிற மாதிரி தான் இப்போ தோணுது.
சரிங்க சார். இப்போது கருத்து கணிப்புகள் இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ அண்மையில் கருத்து கணிப்புகள் நிறையா வந்துச்சு. இதில் வந்துட்டு இந்தியா முழுக்க எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள் வந்து பெரும்பாலும் வந்துட்டு பாஜக கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்னும், தமிழ்நாட்டு அளவில் பார்த்தா திமுக கூட்டணி ஜெயிக்கும்ன்ற மாதிரி கருத்து கணிப்புகள் வந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பாஜக வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு ஓட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதிமுக இந்த கருத்து கணிப்பில் பிஜேபியோட குறைவாக தான் வாங்குறாங்க. 16%, 15% இந்த ரேஞ்சில் தான் அதிமுக கிடைக்குதுன்ற மாதிரியான ஒரு கருத்து கணிப்புகள்லாம் வெளியாகிட்டு இருக்கு. இந்த கருத்து கணிப்பு முடிவுகள், இந்த பெர்சன்டேஜ், இந்த வந்து 16%, 18%, குறிப்பாக பிஜேபியோட அதிமுகவோட பிஜேபி வந்து அதிகமாக பர்சன்டேஜ் வாங்குறாங்க அப்படின்றத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கான பாசிபிலிட்டிஸ் தமிழ்நாட்டில் இருக்கா?
இப்போ நான் கூட 2004 நான் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போனேன். சுற்றுப்பயணம் போனதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிக சீட்டுகளை வென்று ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு நான் எழுதினேன். அதே மாதிரி நான் சொன்ன சட்டமன்ற தொகுதியை விட அதிகமாகவே வந்துச்சு அதிமுகவில். அதனால் நான் வந்து பெரிய அறிவாளி, நான் வந்து பெரிய ஜீனியஸ்லாம் சொல்லிக்க முடியாது. ஏற்கனவே சோ சொல்லியிருக்கார், இந்த கருத்து கணிப்புலாம் வந்து சும்மா ஹம்பக்கு அப்படின்னு ஏற்கனவே சோ சொல்லியிருக்கார். சோ வந்து பத்திரிகையாளர்களை மிகச்சிறந்த ஒரு மனிதர், ஏன்னா நான் ரொம்ப மதிக்கக்கூடியவர் அவர். அந்த மாதிரி இந்த கருத்து கணிப்புன்னு சொல்கிறவனுங்கெல்லாம் அன்னன்னைக்கு தொழில் நடத்துகிறவங்க இவங்க. புரியுதா? அன்னன்னைக்கு ஏதாவது பூஸ்டப் பண்ணி மக்களை திசை திருப்பதற்காகவும், மக்களை ஓ அப்படி சொல்லிட்டா நம்ம இவங்களுக்கு ஓட்டு போட்டுடலாமா, இவங்க எப்படி சொல்லியிருக்காங்க, இவங்க இந்த மாதிரி மக்களை கன்ஃபியூஸ் பண்ணுறது தான் இந்த கருத்து கணிப்பு. எந்த காலத்துலையுமே இந்த கருத்து கணிப்புன்றது ஒரு போலித்தனமானது, ஒரு போக்கஸ். என்ன கருத்து கணிப்பு இவங்க பண்ணுறாங்க? எத்தனை கோடி மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில், அத்தனுடைய அவ்வளோ மக்களுடைய மனசை புகுந்து இவங்க வந்து கருத்து கணிப்பு பண்ணுறாங்களா? ஒவ்வொருத்தரை பேட்டி எடுத்துக்கிறாங்களா? அப்படி எடுத்தால் எலெக்ஷன் முடிஞ்சு இன்னும் 2 வருஷம் ஆகும் அப்படி இவங்க கருத்து கணிப்பு பண்ண. இது எல்லாமே போக்கஸுங்க. இவங்க இஷ்டத்துக்கு உட்காந்த இடத்துல டேபிள் ஒர்க் பண்ணுறது இந்த கருத்து கணிப்பு. ஏன்னா நமக்கு தெரியாதா? ஏங்க 35 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கேன். இந்த கருத்து கணிப்பை யார் யார் எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணுவாங்க, எப்படி பண்ணுவாங்கன்றது எனக்கு தெரியும். உட்காந்த இடத்துலையே கேட்டுருவாங்க, ஃபோன் பண்ணி கேட்டு இவங்க நியூஸ் சொல்லிடுவாங்க. அதனால் கருத்து கணிப்பு என்பது இந்த மக்களை ஏமாற்றுவது, மக்களை திசை திருப்புவது. மக்கள் ஓட்டு போட்டு அது எப்போ ஜெயிக்கிறாங்க, யார் தோக்குறாங்களோ அது அப்போ தான் நீங்கள் உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுமே தவிர அதுக்கு முன்னால் சொல்கிறதெல்லாம் பொய்யுங்க. இது வந்து போக்கஸு, இது வந்து நம்பகத்தன்மையே கிடையாது.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.